வண்டாக மாறி சிவனை வணங்கிய பக்தன் யார் தெரியுமா? சிவனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் வணங்க மாட்டேன் என்ற கொள்கை கொண்டவர் பிருங்கி முனிவர். இவர் நாள்தோறும் சிவனை மட்டும் வழிபட்டு வந்தார். சிவனின் அருகில் இருக்கும் சக்தி தேவியை கூட ஏறெடுத்து பார்த்ததில்லை. இதனால் தேவி பார்வதி சிவனிடம் சென்று முறையிட்டார். அடுத்த நாள் பிருங்கி முனிவர் பூஜைக்கு வரும்போது சிவனும் சக்தியும் ஒரே உருவமாய் இணைந்து அம்மையப்பனாய் காட்சியளித்தனர். இதை கண்டு சிவனை மட்டும் எப்படி பூஜை செய்வது என யோசித்த பிருங்கி வண்டாக உருவெடுத்து சிவனை மட்டும் வலம் வந்தார். இதனால் கோபம் கொண்ட சக்தி பிருங்கியின் உடலில் உள்ள தனது கூராகிய சக்தியை நீக்கினாள். உடனே பலத்த தடுமாற்றத்துடன் சுருண்டு விழுந்தார் முனிவர். சிவபெருமான் வலிமையுள்ள மூன்றாவது காலொன்றை கொடுத்து அருள் புரிந்ததோடு, முனிவரே, சக்தி இல்லையேல் சிவமில்லை என்பதை உணர்ந்திருப்பாய். சிவசக்தி வழிபாடே சிறந்தது என்றார். இதனால் மனம் திருந்திய முனிவர் அன்னையின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க அம்மையப்பன் இருவரும் முனிவருக்கு ஆசி வழங்கினர். உலகிலேயே மூன்று கால்களுடைய முனிவர் என்னும் சிறப்பையும் பிருங்கி முனிவர் பெற்றார்.